ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம் ஏழு உபதேச காண்டம். அதில் இருபத்தி நான்கு யமனும் காலனும் செய்த தவறுகள். அதன் தொடர்ச்சி. கந்துகம் என்னும் தேசத்தில் கதலீபுரம் என்னும் நகரமொன்று இருந்தது. அத்தேசத்தை நந்தகன் என்னும் சத்திரியராஜன் ஒருவன் அரசாட்சி செய்து வந்தான். அவனுடைய மனைவியின் பெயர் காமதை. அவள் துர்க்குணமே உருவானவள். அதி அற்புத அகுலாவண்யம் பெற்றிருந்த அவள் சதா காலமும் காமப்பித்து தலைக்கேறி திரிந்தவளாய் விபச்சாரம் செய்வதிலேயே நாட்டமுள்ளவளாக இருந்து வந்தாள். அவள் தன் கணவனான அரசனை விட்டுவிட்டு அழகு மிகுந்த பிற புருஷர்கள் யாராயிருந்தாலும் அவர்களையெல்லாம் தானாகவே வலுவில் அழைத்து தன்னுடைய காமப்பசியை தணித்து கொண்டு வந்தாள். அவள் கண்ணில் தென்படும் ஆடவன் சண்டாள ஜாதியில் பிறந்தவனாக இருந்தாலும் சரி, அதை பற்றி அவள் சிறிதும் கவலைப்படாமல் அவனோடு கூடி மகிழ்வதிலேயே நாட்டமுள்ளவளாக இருந்தாள். இப்படி இருந்து வரும் நாளில் அவளுக்கு துர்புத்தி என்ற நான்காம் குலத்தினன் ஒருவனோடு சகவாசம் ஏற்பட்டது. அவனோடு இன்பப் பரவசத்தில் மூழ்கிக் கிடந்த அவள் அதன் விளைவாக கர்ப்பம் தரித்தாள். பிறகு அவனிடமிருந்து விலகிச் சென்று வசுவேதி என்ற அந்தணனோடு நட்புறவு கொண்டு அவனோடு மகிழ்ச்சியாக இருந்து வரலானாள். அப்போது அவளுக்கு நிறைமாத கர்ப்பமாகி ஒரு பிள்ளையையும் பெற்றெடுத்தாள். சில காலத்திற்கு பிறகு வசுவேதி என்ற அந்த அந்தணன் உயிர் துறந்தான். உடனே காமதை என்ற அந்த கொடியவள் தான் பெற்றெடுத்த குழந்தையை அங்கேயே போட்டுவிட்டு மறுபடியும் துர்புத்தி என்ற அந்த நான்காம் குலத்தினனிடமே போய்ச் சேர்ந்து அவனோடு இன்ப உறவாடி மகிழ்ந்திருக்கலானாள். பிறகு அவள் அவனோடு வேறொரு தீவுக்கு செல்வதற்காக கப்பல் பிரயாணத்தை மேற்கொண்டாள். நடுக்கடலில் கப்பல் செல்லும் போது திடீரென புயல் காற்று வீசியது. கப்பல் உடைந்து நொறுங்கி விட்டது. அதனால் காமதையும் துர்புத்தியும் கடல் நீரில் மூழ்கிச் செத்து விட்டார்கள். அப்போது அதே வினாடியில் அங்கு வந்த யம தூதர்கள் அவ்விரு பாபிகளையும் கட்டி நரகமாகிற கடலில் கொண்டு வந்து சேர்ப்பித்து கூர்மையான ரம்பங்களினால் அவர்களுடைய உடல்களை அறுத்து இம்சை செய்யலானார்கள். அப்போது அங்கே பிரவேசித்த சிவகணங்கள் யம தூதர்களை அடித்து விரட்டிவிட்டு அவ்விருவரையும் தங்களோடு அழைத்து கொண்டு சிவலோகத்தை அடைந்தார்கள். அப்போது புதிதாக அதிகாரத்திற்கு வந்திருந்த நானோ அளவு கடந்த கோபாவேசம் கொண்டவனாக, சிவகணங்களே, இந்த மகா பாபிகள் இருவரையும் நீங்கள் எதற்காக விமானத்தில் ஏற்றிக்கொண்டு செல்கிறீர்கள் என்று கடுமையாக கேட்டேன். உடனே அவர்கள் அனைவரும் என்னை ஒரு பாசத்தால் இறுகக் கட்டி சக்கரவாள மலையின் அடிவாரத்திலுள்ள குகையொன்றில் தலைகீழாகத் தள்ளிவிட்டு என்னுடைய பதவியில் பலவீனனான ஒரு பூதத்தையும் அமர்த்திவிட்டு சென்று விட்டார்கள். அப்பாவிகள் இருவரையும் கைலாசத்திற்கு அவர்கள் அழைத்துச் சென்றதும் அவ்விருவரும் அங்கேயே தங்கியிருந்து வசித்து வரலானார்கள். அதன் பிறகு மகாவிஷ்ணுவும் பிரம்மதேவனும் பரமசிவனை வணங்கி துதிப்பதற்காக புறப்பட்டு போகும் சமயத்தில் சித்திரகுப்தன் அவர்களை நோக்கிச் சென்று மகாவிஷ்ணுவிடம் அந்த விபரங்களையெல்லாம் எடுத்து கூறினான். அதை கேட்டதும் அதை பற்றி கண்ணுதல் பெருமானிடம் தெரிவிப்பதற்காக அவ்விருவரும் கைலாசத்தை நோக்கி விரைந்து சென்றார்கள். அங்கே வீற்றிருந்த ஸ்ரீ விக்னேஸ்வரரை வணங்கி துதித்துவிட்டு என்னை பற்றி விருத்தாந்தத்தை அவர்களிருவரும் அவரிடத்தில் தெரிவித்தார்கள். உடனே விக்னேஸ்வரர் அளவு கடந்த கோபத்தோடு, அந்த யமன் சிவகணங்களோடு சண்டை போட முயன்றானல்லவா? ஆகையால் அவனுக்கு சரியான தண்டனையே சிவகணங்களும் அளித்து விட்டிருக்கிறார்கள். ஆகையால் அவனுக்கு இதுவும் வேண்டும், இன்னமும் வேண்டும் என்று மொழிந்தார். அதை கேட்டதும் பிரம்மா விஷ்ணு ஆகிய இருவரும் அஞ்சி நடுங்கி, சகல விக்னங்களையும் போக்கியருளும் தெய்வமே, புதிதாக அதிகாரத்திற்கு வந்திருக்கும் யமன் மூடத்தனமாக ஏதோ தவறிழைத்து விட்டான். ஆகையால் அவனை தாங்கள்தான் கருணை கொண்டு மன்னித்தருள வேண்டும் என்று முறையிட்டார்கள். பிறகு அப்பெருமானை தண்டம் போல் பூமியில் விழுந்து நமஸ்கரித்து எழுந்தார்கள். அப்போது அவர்களுக்கு எதிரில் பிரசன்னரான ஸ்ரீ விநாயகமூர்த்தி அசலன் என்ற ஒரு பூதத்தை நோக்கி, அசலா, வீரபத்ர கணங்களினால் சக்கரவாளகிரிக்கு கொண்டு போகப்பட்ட யமன் அங்கே அளவு கடந்த மனத்துயரோடு வாடி வருந்திக் கொண்டு இருக்கிறான். ஆகையால் நீ உடனே அங்கு விரைந்து சென்று அந்த யமனை விடுவித்து இங்கே அழைத்து கொண்டு வா என்று கூறி அப்பூதத்தை அனுப்பி வைத்தார். பூதமும் என்னை கணேச பெருமானின் முன்னிலையில் அழைத்து வந்து நிறுத்தியது. உடனே நான் அப்பெருமானின் முன்னிலையில் கைகளை கட்டிய வண்ணம் வணக்கத்தோடு நின்றேன். அப்போது விக்னேஸ்வரரான ஸ்ரீ விநாயகப் பெருமான் என்னை நோக்கி புன்முறுவலுடன், யமனே, இந்த இருவரும் பாபாத்மாக்கள் என்று நீ தவறாக நினைத்துவிட்ட காரணத்தினாலேயே இவர்களை துன்புறுத்த முற்பட்டாய். ஆனால் இவர்கள் மகா புண்ணியசாலிகள். அது உனக்கு தெரிந்திருக்க நியாயமில்லைதான். இந்த பெண்மணி துர்புத்தி என்ற நான்காம் குலத்தினன் மூலமாக கர்ப்பம் தரித்த பிறகு வசு என்ற அந்தணனை அடைந்து அவன் வீட்டிலேயே ஒரு பிள்ளையை பெற்றெடுத்தாள். அந்த பிராமணன் மாண்ட பிறகு தன் குழந்தையை அந்த வீட்டிலேயே போட்டுவிட்டு மீண்டும் துர்ப்புத்தியிடமே திரும்பிச் சென்று விட்டாள். அந்த பிள்ளையோ பிராமணனின் வீட்டிலேயே நான்காம் குலத்தினனைப் போல் பணிவிடைகள் செய்து கொண்டு வந்தான். அப்போது வசுதேவியின் கற்புத்தன்மை வாய்ந்த மனைவி அந்த சிறுவனுக்கு சங்கரன் என்ற பெயரைச் சூட்டி அந்த பெயரிலேயே அவனை அழைத்து வரலானாள். அவன் தன் சக்களத்தியின் பிள்ளையாக இருந்தாலும் சங்கர ஜாதியில் பிறந்தவனாக இருந்தாலும் அவனுக்கு அவள் சங்கரன் என்னும் அப்பெயரைச் சூட்டினாள். உமாபதியின் திருநாமங்களில் ஒன்றான அந்த பெயரை அவன் பெற்றிருப்பதனாலேயே அதன் புண்ணிய மகிமையால் இவர்களிருவருக்கும் சிவலோக பிராப்தி கிடைத்திருக்கிறது. இத்தகைய உமாபதியின் திவ்ய நாமங்களின் மகிமையை யாரால்தான் சரிவர உணர்ந்து கொள்ள முடியும்? மகாதேவரின் திருநாமங்களின் மகிமையை தெரிந்து கொண்டு முறைப்படிதான் பெற்றெடுத்த புத்திர செல்வங்களுக்கு அப்பெருமானுடைய பெயர்களையே வைக்கும் மனிதர்கள் அடையும் புண்ணிய பலனை கோடிக்கணக்கான வருஷங்கள் ஆனபோதிலும் நம்மால் அளவிட்டு சொல்லவே முடியாது என்று கூறினார். அவற்றை கேட்டதும் நான் விநாயகரை பூமியில் தண்டம் போல் விழுந்து நமஸ்கரித்து, கணபதியே, நான் செய்துள்ள இந்த குற்றத்தை மன்னித்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டேன். பிரம்மா, விஷ்ணு முதலான தேவர்களும் அப்பெருமானை வணங்கி அவ்வாறே வேண்டிக் கொண்டார்கள். அப்போது விக்கின விநாயகமூர்த்தி என்னை அன்புப் பெருக்கோடு நோக்கி, யமனே, இனிமேற் கொண்டாவது சிவசங்கரரின் திருநாமங்களின் மகிமையை சரிவர உணர்ந்து கொண்டு புத்திசாலித்தனமாக நடந்து வர வேண்டுமென்று உனக்கு நான் அறிவுரை கூறுகிறேன் என்றார்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.